ஃப்ரெண்ட்ஸ், அகில் ரியல் எஸ்டேட். நானும் உங்கள் அருண் பேசுகிறேன். தென்காசி மாவட்டம் புளியரைக்கு அடுத்து பூலாங்குடி இருப்பில் இருக்காங்க. பூலாங்குடி இருப்பில் ஒட்டி ஒரு 3 ஏக்கர் படமாக வந்திருக்கோம். அந்த 3 ஏக்கர் இதுதாங்க. இந்த பாருங்கள், இதான் 3 ஏக்கரு. இது வந்து நம்ம மதுரை போர்வைங்க. மதுரை போர்வை இந்த வழியாக தான் வருது. பாருங்க, அதுக்காக இடம் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இடம் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்குடைய கல் நட்டப்பட்டிருக்கு, அதோடைய அடையாளம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கேயும் ஒரு கல் இருக்குங்க. இது வந்து அந்த மதுரை போர்வை இப்படியே வந்து கேரளா இணைக்கக்கூடிய ரோடு. ரோட்டு மேலே வந்து நம்மளுக்கு 3 ஏக்கர் வந்திருக்கு. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 1,70,000 ரூபா கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி எவ்வளோ கம்மியாக எடுக்க முடியும் எடுப்போம். இங்கே லேட் பண்ணண்டா, ரோடு வேலை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த வேலைக்கு தரமாட்டாங்க. நேர படத்தோடு வாங்க, உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். இதே மாதிரி உங்களுக்கு பொறுமை மேலே இடம் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி இடம் போடுவேன். இடம் தேவைன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேவையான இடங்களை உங்களுக்கு பொறுமை மேலே காட்டுறேன். மதுரை பொறுமை மேலே நிறைய இடங்கள் வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட போடுறேன். இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக ஓனர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன். ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாம். நன்றி.